ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஆரோக்கியமான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்லா பார்க்கவே தக தகன்னு நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருக்கக்கூடிய இந்த குழம்பு மீன் குழம்பும் இல்லை, வத்த குழம்பும் இல்லை, சூப்பரான ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு ஹெல்த்தியான பிரண்டை குழம்பு தான். ஓகே வாங்க, இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பிரண்டை குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு இது போல் ரெண்டு கட்டு பிரண்டை வாங்கியிருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு இதில் வந்து முத்துனதும் இருக்குது, அதே போல் பிஞ்சும் இருக்குது. முத்துனது இருந்துச்சு அப்படின்னா இது போல் மேலே வந்து கிள்ளணும் அப்படின்னா டக்குன்னு இது போல் நார் பிஞ்சு தனியாக வந்துடும். இந்த நார் எல்லாத்தையும் நீக்கிட்டு தான் போடணும், இல்லை அப்படின்னா நர நரன்னு இருக்கும். இதில் பிஞ்சும் இருக்குது, இது போல் சின்னதாக இருக்கும். மேலே இருக்கக்கூடிய கீரையை தனியாக துவையல் அரைச்சி கூட சாப்பிட்லாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முக்கியமாக இந்த பிரண்டையை க்ளீன் பண்ணும்போது கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க, அப்போ தான் கை அரிப்பு ஏற்படாது. இது போல் எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து நல்லா அலசி வச்சுக்கோங்க. இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கணும். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் இது போல் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பூண்டும் இருபது சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதங்கணும். வெங்காயம் பூண்டை பொறுத்த வரையும் நல்லா வதங்கினா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த குழம்பு பொறுத்த வரையும் வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி நல்லா மையாக வதங்கினா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க பிரண்டையை இது போல் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி வச்சு நம்ம போட்டிருக்கோம். பிரண்டையை பொறுத்த வரையும் கொஞ்சம் லைட்டாக அரிப்புத்தன்மை இருக்கக்கூடியது, அதனால பிரண்டை நல்லா வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வதங்கணும். அது எல்லாமே நல்லா வதங்கினாதான் கொஞ்சம் நாக்கில் அரிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும், சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் பிரண்டையை போட்டு வதக்கினதுக்கப்புறம் இப்போ ரெண்டு தக்காளி, பெரிய சைஸ் ரெண்டு தக்காளியை இது போல் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம். அதையும் போட்டு இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது போல் நல்லா வதக்கி விடுறதுனால டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அதே நேரத்தில் அரிப்புத்தன்மை கண்டிப்பாக இருக்காது. இது கூடவே உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி போட்டுக்கோங்க. நல்லா மூடி போட்டு வேகட்டும். இப்போ இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. காரத்திற்கேற்ப ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குழம்பை பொறுத்தவரையும் நல்லா திக்காக டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் அடுப்பில் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கினதுனால நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பார்க்கவே சூப்பராக தக தகன்னு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு லெமன் சைஸ் புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். இது வந்து குழம்புக்கேற்ற தண்ணியோடு சேர்த்து கரைச்சி வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி மாதிரி தெரியுது, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ எல்லாத்தையுமே போட்டு நல்லா இது போல் கொதி வரட்டும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வேக வச்சோம் அப்படின்னா அந்த உள்ளருக்கே இருக்கக்கூடிய பிரண்டை எல்லாமே நல்லா அரிப்புத்தன்மை இல்லாமல் நல்லா வெந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த அளவுக்கு சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்பவே டேஸ்டான ஆரோக்கியம் தரக்கூடிய இந்த பிரண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவும் பிரண்டை வாங்கினீங்கன்னா துவையல் மட்டும் செய்கிறவங்க இதே போல் சூப்பரான டேஸ்டான நல்லா காரசாரமான பிரண்டை குழம்பு வச்சு கொடுங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கணும் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே போல் சூப்பரான டேஸ்டான வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் சூப்பரான டேஸ்டான நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.